கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இன்றைக்கி நம்ம முடி உதிர்வை தடுக்க, அதோட முடி நன்றாக வளர்கிறதுக்காகவும் செய்ய வேண்டிய மூன்று நபிவழி மருத்துவத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதை நம்ம செய்கிறதுனால நமக்கு முடியில் வரக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையுமே இது தீர்க்கக்கூடியதாக இருக்கும். முடியில் இருக்கக்கூடிய பொடுகாக இருக்கட்டும், இல்லை அதிகமாக முடி கொட்டுது அப்படிங்கும் போது இந்த மருத்துவம் அது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வாக அமையும். இன்றைக்கி நம்ம முடி உதிர்வை கட்டுப்படுத்தி நன்றாக முடியை வளர வைக்கக்கூடிய ஒரு மூன்று விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூன்று விஷயமுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கற்றுக் கொடுத்த மருத்துவமாக இருக்குது. அது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருந்த வீடியோக்களில் நிறைய சகோதரிகள் துவா செய்ய சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுலேயும் குறிப்பாக பிள்ளைகளுடைய வாழ்வு சிறப்பாக அமைவதற்காக தாய்மார்கள் ஓத வேண்டிய சூறாவை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறையா பேர் தங்களுடைய பிள்ளைகளின் வாழ்வு சிறப்பாக அமைவதற்காக துவா செய்ய சொல்லி கேட்டிருந்தீங்க. துவா செய்ய சொன்ன அனைவருக்குமே அல்லாஹ் அனைத்திலும் சிறந்தவற்றை வழங்கிடுவான். மேலும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹ் சிறந்த வாழ்வை ஏற்படுத்தி தருவானாக. ஆமீன். இப்போ நம்ம முடி உதிர்வை கட்டுப்படுத்தக்கூடிய நபிவழி மருத்துவத்தை பற்றி பார்ப்போம். இதில் நம்ம பார்க்கக்கூடிய பொருட்கள் ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஆனால் இந்த பொருட்களை எப்படி பயன்படுத்தினா நல்ல முறையில் முடி வளரும், எப்படி இது முடி உதிர்வை நன்றாக கட்டுப்படுத்தும் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதே போல் இந்த பொருட்களுடைய ஒரு சில பலன்களும் அதிக பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அதனால் இன்றைக்கி நம்ம எந்தெந்த பொருட்களை பயன்படுத்தினா முடி உதிர்வை கட்டுப்படுத்த முடியும் அப்படிங்கிறதோட அந்த பொருட்களுடைய பலன்களையும் அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றியும் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதில் முதலாவதாக நம்ம பயன்படுத்த வேண்டியது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம். இந்த கருஞ்சீரகமானது பலவிதமான நோய்களுக்கு ஒரு மருந்தாக இருக்குது. இதை பற்றின அறிவிப்பை நம்ம பார்த்தோம்னா இது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதாக, இந்த கருஞ்சீரகமானது மரணத்தை தவிர மற்ற இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களுக்குமே ஒரு மருந்தாக இருக்குது. இந்த அறிவிப்பானது புகாரில ஐயாயிரத்தி அறநூற்றி எண்பத்தி எட்டாவது அறிவிப்பாக இது வருது. இந்த கருஞ்சீரகத்தை உணவாக உட்கொள்னாலும் அது சிறந்ததாக தான் இருக்கும். அதே போல் இதை எண்ணெயில் கலந்து முடியில் தேய்த்து வந்தாலும் முடி நன்றாக வளரும். நம்ம சாதாரணமாக தேய்க்கக்கூடிய தேங்காய் எண்ணெயில் இந்த கருஞ்சீரகத்தை போட்டு ஊற வச்சு அதையும் நம்ம தலையில் தேய்த்து வர்றது மூலியமாக முடி உதிர்வு நின்று முடி நன்றாக வளரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ஆலிவ் எண்ணெய். இதை அரபியில் ஜைத்தூன் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த ஆலிவ் எண்ணெயோட சிறப்பு அப்படிங்கிறது ரொம்பவே அதிகம். அதாவது இதை நம்ம தலையிலும் அதே போல் தோல் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கும் இதை நம்ம பயன்படுத்தலாம். இந்த ஆலிவ் எண்ணெயை தேங்காய் எண்ணெயில் கலந்து முடியில் தேய்க்கலாம். அதே போல் அதே போல் இதை அப்படியேவும் நம்ம தலையில் தேய்க்கிறதுனால இதுவும் முடி உதிர்வை கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். அதே போல் முடி நன்றாக வளர்கிறதுக்கும் இது ரொம்பவே உதவியாக இருக்கும். இந்த ஆலிவ் எண்ணெயானது முடி சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு மட்டும் இல்லாமல் தோல் சம்பந்தமான பிரச்சனைகளையும் குணமாக்கக்கூடியதாக இருக்குது. இதை நம்ம நேரடியாக பயன்படுத்துகிறதும் அதே போல் தேங்காய் எண்ணெயில் கலந்து பயன்படுத்துறது இரண்டுமே நமக்கு பயன் தரக்கூடியதாக தான் இருக்கும். நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய மருத்துவம் என்ன அப்படின்னா கற்றாழை தான். இந் இந்த கற்றாழை அப்படிங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் வாழ்ந்த பெண்கள் அவங்களுடைய முக அழகிற்காக பயன்படுத்தின ரொம்பவே முக்கியமான விஷயங்களை இதுவும் ஒன்று. இந்த சோற்று கற்றாழையை நம்ம முகத்தில் பயன்படுத்தும் போது முகத்தில் இருக்கக்கூடிய கருமை, பருக்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே இந்த கற்றாழை நீக்கக்கூடியதாக இருக்குது. இந்த கற்றாழையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் பெண்கள் முடிக்காக பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற அறிவிப்பு எதுவும் நம்மளுக்கு இல்லை. ஆனால் இதை நம்ம முடிக்கு பயன்படுத்துறது மூலியமாக இது முடியை நன்றாக வளர வைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மூன்று விஷயங்களையும் நம்ம முடிக்காக பயன்படுத்தும் போது அது முடி உதிர்வை சீக்கிரமாக கட்டுப்படுத்தி முடியை நன்றாக வ வளர வைக்கக்கூடியதாக இருக்கும். நம்ம இப்போ பார்த்த இந்த மூன்று விஷயங்களுமே உங்களுக்கு ஒத்துக்குதா அப்படிங்கிறத பார்த்து இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பொருட்கள் எல்லாமே முடி உதிர்வை கட்டுப்படுத்தி முடியை நன்றாக வளர வைக்கும். ஆனால் ஒரு சிலருக்கு சில பொருட்கள் ஒத்துக்காமல் இருக்கும். உதாரணத்துக்கு சிலருக்கு கற்றாழை பயன்படுத்தும் போது சளி பிடிக்கும், இல்லை அது ஒத்துக்காது அப்படிங்கிறவங்க அதை தினமும் பயன்படுத்தாமல் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லை ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி பார்த்து பயன்படுத்திக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.